Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி வீடியோவில் டின்னர் ஸ்பெஷலாக அக்கி ரொட்டி ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது சட்னி கூட சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த ரொட்டி எப்படி செய்யணும், அதுக்கு என்னென்ன தேவைப்படும் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் இதுக்கு தேவையானதெல்லாம் நம்ம பார்த்துடலாம். இதில் அரிசி மாவு நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதில் ஆட் பண்ணுற பொருள் எல்லாத்தையுமே நம்ம வந்து ரொம்ப ஃபைனாக சாப் பண்ணிக்கணும். ஏன்னா இது நம்ம அப்படியே கையிலேயே தான் தட்டி போடுவோம். இதில் கொத்தமல்லி, கருவேப்பிலை ரெண்டுமே வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு கேரட் ஒன்று எடுத்துகிட்டு துருவி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய், ஆனியன் ரெண்டு எடுத்துகிட்டு அதையும் ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன். இது வந்து சோம்பு கீரைன்னு சொல்லுவாங்க, அது அதையும் ஃபைனாக சாப் பண்ணிக்கணும். சீரகம் கொஞ்சம் எடுத்திருக்கேன், எள் எடுத்திருக்கேன். சால்ட் வந்து தேவையான அளவுக்கு. அப்புறம் இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு தண்ணி. இப்போ வந்து ஒரு பவுலில் நான் மாவு எடுத்துக்கிறேன். அரிசி மாவு தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். எந்த பிராண்ட் வேணாலும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். சிலதெல்லாம் வந்து நைஸாக இருக்கும் ரொம்பவுமே, சிலது வந்து கொஞ்சம் குறகுறப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். சப்போஸ் நீங்கள் எடுத்துக்கிற மாவு வந்து ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா, அந்த அரிசி மாவு கூடயே வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கோதுமை மாவு ஆட் பண்ணுறதுனால நல்லா பைண்ட் ஆகிக்கும், உங்களுக்கு ரொட்டி செய்யும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த எல்லாத்தையுமே வந்து அந்த மாவில் போட்டுக்கலாம். இப்போ நான் லாஸ்ட்டாக ஆட் பண்ணேன் இல்லைங்களா, அதுதான் சோம்பு கீரை. இது வந்து சப்பாக்சி சோப்புன்னு சொல்லுவாங்க. கடைகள் எல்லாத்துலேயுமே மோஸ்ட்லி கிடைக்கும். பார்க்குறதுக்கு வந்து கொத்தமல்லி மாதிரியே இருக்கும். இதோ இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் ரொட்டிக்கு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் இது. இப்போ தேவையான அளவுக்கு சால்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து தண்ணி விட்டுறக்கூடாது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து நல்லா கையாலேயே நல்லா அழுத்தி பிசைஞ்சு கொடுக்கணும். அழுத்தி பிசையும் போது தான் ஆனியன், கேரட்டில் இருக்கிற தண்ணி எல்லாமே வந்து வரும். அதுக்கப்புறமேட்டுக்கு நமக்கு தேவைப்படுற அளவுக்கு தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். இதனோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவு மாதிரி டைட்டாக பிசையக்கூடாது, கொஞ்சம் லூஸாக இருக்கணும். வடையெல்லாம் பருப்பு வடைக்கெல்லாம் நம்ம மாவு எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரொம்ப உதிராவும் இல்லாமல் சேர்ந்துருக்கிற மாதிரி இருக்கணும், அவ்வளோதான். இது போல் மாவு ரெடி பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு பிளேட் எடுத்துகிட்டு அது மேலே வந்து நான் ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டு தான் நான் வச்சுருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக பட்டர் ஷீட் வச்சுக்கலாம், இல்லைன்னா வாழை இலை கூட வச்சுக்கலாம். எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு கட் பண்ணிவிட்டு வச்சுக்கலாம். இப்போ மாவு வந்து ஒரு ஆரஞ்சு பழ சைஸுக்கு நம்ம எடுக்கணும், கொஞ்சம் பெருசாகவே எடுக்கணும். கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கணும். அதே மாதிரி பிளாஸ்டிக் ஷீட்லேயும் கண்டிப்பாக நம்ம எண்ணெய் தடவிடணும். இந்த மாதிரி லைட்டாக கையில் ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னாவே போதும். ஏன்னா மாவு கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும், அதனால் ஈஸியாக நம்மளுக்கு தட்ட வரும். இந்த மாதிரி ஃப்ளாட்டாக தட்டிக்கணும். ரொம்ப எவ்வளோ தின்னாக வேணாலும் தட்டிக்கலாம், இல்லை கொஞ்சம் திக்காக வேணாலும் தட்டிக்கலாம். சப்போஸ் மாவு வந்து உங்கள்கிட்ட வந்து அரிசி மாவு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா ரொட்டி செய்யறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தின் லேயரை நான் வந்து தட்டி எடுத்திருக்கேன். இப்போ தோசைக்கல் நல்லா சூடாயிட்டுது. இதில் வந்து லைட்டாக எண்ணெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, தட்டி வச்சுருந்தோம்ல, அந்த ரொட்டியை வந்து இதில் போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம தட்டி வச்சிருந்த ரொட்டியை வந்து தோசைக்கல்லில் போட்டுக்கலாம். அப்படியே ஷீட்டோடு எடுத்து போட்டுட்டு ஒரு செகண்ட் அப்படியே விட்டுட்டு நம்ம வந்து ஷீட்டை எடுத்துடலாம். பட்டர் பேப்பர்னால் பரவாயில்லை, பிளாஸ்டிக் ஷீட் அப்படிங்கிறனால நம்ம இம்மீடியட்டாக எடுத்துடலாம். சப்போஸ் நீங்கள் வாழை இலை யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஒரு மூணு செகண்ட் நாலு செகண்ட் விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுக்கலாம். அதனுடைய ஃப்ளேவரும் நல்லா வரும். இது போல் மேலே வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிடும். அந்த சமயத்தில் நம்ம வந்து அந்த சைடு திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த ரொட்டி சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். எதுவுமே இல்லாமல் சும்மா வெறுமனேவே நம்ம சாப்பிட்லாம். ஏன்னா இதில் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்றதுனால பசங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டின்னருக்கு ஒரே மாதிரி சாப்பிட்டு போர் அடிக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரொட்டி ஒன் டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது ரெண்டு சைடு நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ரொட்டி போடும்போது நீங்கள் அதே மாதிரி ஷீட்டில் கண்டிப்பாக எண்ணெய் தடவிட்டு கையிலையும் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு நீங்கள் இதே மாதிரி தட்டி எல்லா ரொட்டியும் நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதே போல் எல்லா ரொட்டியும் நான் வந்து சுட்டு எடுத்துக்க போகிறேன். இது போல் அக்கி ரொட்டி, ராகி ரொட்டி, சோள ரொட்டி இது எல்லாமே வந்து ரொம்பவுமே ஹெல்த்தியானது. அதே மாதிரி இதில் நிறையா வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ணுறோம். ஆயில் கண்டென்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும். ரொம்ப ஹெவியாகவும் நம்மளால் சாப்பிட முடியாது. ரெண்டு ரொட்டிக்கு மேலே நம்மளால் சாப்பிட முடியாது, அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஃபில்லிங்காக இருக்கும். மைல்டாக சாப்பிடணும் நைட் டைமில் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா ரொட்டியும் நான் சுட்டு எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ நம்ம சர்வ் பண்ணலாம். இந்த ரொட்டி கூட வந்து நான் ஆனியன் டொமேட்டோவும் போட்டு சட்னி தான் ரெடி பண்ணியிருக்கேன். இதில் வந்து எதுவுமே நான் வந்து வதக்கவெல்லாம் இல்லை, டைரெக்டாக போட்டு பண்ணியிருக்கேன். அந்த சட்னியோட காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது சின்ன பசங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக ரொட்டி மட்டுமே கொடுக்கலாம். அதுவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதில் ரொட்டி பாருங்கள், பார்க்கும்போதே நல்லா கிறிஸ்பாக இருக்கு இல்லையா? சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஆட் பண்ணிக்கிற அந்த சோம்பு கீரை வந்து அக்கி ரொட்டிக்கு நல்ல டேஸ்ட்டையும் ஃப்ளேவரையும் கொடுக்கும். இதை வந்து நீங்கள் ஈவினிங் ஸ்நாக் மாதிரி கூட பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.